அல்லா வாலே. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயந்து பயந்து நொடுங்கி எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கிறாய். எதற்காக நீ ஒளிய வேண்டும்? எதற்காக நீ பயப்பட வேண்டும்? அப்பா, நான் பாபம் செய்து விட்டேன், நான் துரோகம் செய்து விட்டேன், இது துரோகமா இது பாபமா என்று தெரியாமலே நீ தவறு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ செய்தது எதுவுமே பாபமும் அல்ல, துரோகமும் அல்ல. இது நாள் வரை நீ வாழ்ந்து வந்திருக்கிறாய். இவ்வளவு நாளாக என் பிள்ளையாக நீ இல்லாமல் இருந்தும் கூட உன்னை நான் கவனித்து வந்திருக்கிறேன். நீ என்னை நினைக்காமல் இருந்திருக்கிறாய். இவ்வளவு நாள் எத்தனை தெய்வங்களை நான் வழிபாடு செய்தேன் அப்பா. எல்லோரும் எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். என் சொந்தங்களும் என் பந்தங்களும் என்னுடன் பிறந்தவர்களும் என்னை திருமணம் செய்தவர்களும் கூட என்னை நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அப்பா, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் என்று நீ கவலைப்படுவது எனக்கு நன்றாக தெரிகிறது. உன்னுடைய காரியங்களை முடித்துக் கொடுப்பதற்காகவே நான் உன்னோடு இது நாள் வரை இருந்திருக்கிறேன். எத்தனையோ விபத்துக்களிலிருந்து நீ தப்பி இருக்கிறாய், எவ்வளவோ பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பி இருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் நான் உன்னை உடனிருந்து காப்பாற்றி இருக்கிறேன். உனக்கு அது தெரியவில்லை. நீ கண பொழுதிலே, ஒரு கண பொழுதிலே நீ காலியாக இருப்பாய். அந்த சிறு சிறு அந்த நொடியில் கூட நீ இல்லாமல் போயிருப்பாய். அவைகளெல்லாம் தான் பக்கத்திலிருந்து காப்பாற்றியிருக்கிறேன். உன்னை ஒரு வளைவு கொடுத்து, ஒரு நெளிவு கொடுத்து உன்னை நான் அந்த நேரத்திலே காப்பாற்றியிருக்கிறேன். நீதான் என்னை புரிந்து கொள்ளவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளாமல் இருப்பதனால்தான் எல்லா கவலைகளும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். நீ இல்லை, நீ இல்லை, நீ என்னை பார்க்கவே இல்லை, கண்திறந்து பார்க்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பது நீ மட்டும்தான். என் பிள்ளை கவலைப்படும் பொழுது நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு குழந்தை பாலுக்கு அழுகின்ற பொழுது எந்த தாய் சும்மா இருப்பாள்? எந்த தாய் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாள்? அதுபோலத்தான் நான் இருக்கிறேன். என் பிள்ளை அழுகின்ற பொழுது அந்த பிள்ளைக்கு தேவையானது கொடுக்காமல் இருந்தால் எனக்கே கண்ணீர் வரும், எனக்கே கவலை வரும், நானே கவலைப்படுவேன். அப்படி இருக்கின்ற பொழுது நீ ஏன் என்னை நினைத்து கவலைப்படுகிறாய்? நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நீ நம்பி இரு.
நீ யாரையும் நம்ப வேண்டாம். நான் அவரை நம்பினேன், இவரை நம்பினேன், அவர் செய்வார் இவர் செய்வார் என்று இருந்தேன். கடைசியில் என்னை கைவிட்டு விட்டார். கடைசி நேரத்திலே என்னை காப்பாற்றியது என் அப்பா மட்டும்தான் என்று பல முறை பல சாய் சொந்தங்கள் என்னுடைய பிள்ளைகள் சொல்லுவதை நீ கேட்டிருப்பாய், அப்பா எவ்வளவோ நான் கேட்டிருக்கிறேன் அப்பா, எவ்வளவோ கதைகளை கேட்டிருக்கிறேன். அவர்களெல்லாம் புருடா விடுகிறார்கள், அவர்களெல்லாம் கதை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன் பெயரை சொல்லி உன்னை பலப்படுத்துகிறார்களே தவிர நான் பலவீனப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் அப்பா. என்னை ஒருபொழுதும் நீ பார்க்க மாட்டாயா? எனக்கான விடியலை நீ எனக்கான விளக்கை ஏற்றி வைக்க மாட்டாயா? என் வீட்டிலே ஒரு விளக்கை ஏற்றி வைக்க மாட்டாயா? நான் எவ்வளவு துன்பப்படுகிறேன், என்னை கொஞ்சமும் கவனிக்க மாட்டாயா என்று புலம்பி புலம்பி வாழ்நாள் முழுவதும் புலம்புவதையே நீ வேலையாக கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, அப்படி அல்ல. உன் கர்ம வினைகள் கழிந்து கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து கொண்டிருக்கிறது. அப்படி கழியாமல் போனால், ஒருவேளை அப்படி கழியாமல் போனால், அப்பா என் கர்ம வினைகளை எல்லாம் ஒரே நேரத்திலே ஒரே காசோலையிலே கொடுத்து மிகப்பெரிய தொகையை கொடுத்து அவர்களெல்லாம் கடனை தீர்த்து விடுகிறார்களே, அதுபோல என்னுடைய கர்ம வினையை கூட நீ தீர்த்து விடேன் அப்பா என்று சொல்வது எனக்கு நன்றாக தெரிகிறது. அப்படி அல்ல, உன் கர்ம வினையை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் 10 பைசா, 1 ரூபாய், 2 ரூபாய், 3 ரூபாய், 5 ரூபாய் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 1000 ரூபாயை கழித்து விடு. ஒரே நேரத்திலே டமால் என்று வெடிக்கும், வெடித்து சிதறுகின்ற ஒரு நிலை உனக்கு வந்துவிடும். ஆகையினால்தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து கொண்டு வருகிறேன். அது கழிந்த பிறகு நீ கடனாளி இல்லாமல் நீ கண்ணியமான பிள்ளையாக, வளமான பிள்ளையாக, நலமான பிள்ளையாக உன்னால் வலம் வர முடியும். உன் சொந்தக்காரர்கள் மத்தியிலும் உன்னுடைய நண்பர்கள் மத்தியிலும் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அப்படியான ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அது புரியாமல் நீ அழுது கொண்டிருக்கிறாய், அது புரியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, இது தெரிய வேண்டாமா? அப்பா நான் இருக்கிறேன். நான் இருக்கின்ற பொழுது கவலைப்படவே வேண்டாம். கவலைகளையெல்லாம் எங்கிருக்கிறது எங்கிருக்கிறது என்று தேடி தேடி அலைந்து எல்லா கவலைகளையும் ஒரு மூட்டையாக கட்டி உன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் என் காலிலே கொடுத்து விடு. என்னுடைய குடோன் இருக்கிறது. ஒரு பக்கம், இந்த பக்கம் பெரிய மிகப்பெரிய ஒரு குடோன் இருக்கிறது, அதில் எல்லாவற்றையும் கொட்டி விடு. இந்த பக்கம் என்னுடைய மிகப்பெரிய ஒரு அங்காடி இருக்கிறது, எனக்கான அங்காடி, சுரங்கம், தங்க சுரங்கம் இருக்கிறது. அதை எடுத்துக்கொள் என்கிறேன்.
அந்த சுரங்கமே உன்னுடையதுதான், அதை எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று நான் சொல்லுகிறேன். நீ என்னிடம் வந்து பிச்சை கேட்கிறாய். அவையெல்லாம் உன்னுடைய சொத்து தான். இந்த உலகம் முழுவதும் உன்னுடைய சொத்து. உன் காலுக்கு கீழே சுரங்கம் இருக்கிறது, தங்க சுரங்கம் இருக்கிறது. அதை விடுத்து கடன் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய் அனைவரிடத்திலும். அப்பா நான் இருக்கிறேன், அப்பா நான் சொல்லுகிறேன், நீயே நீயே தெளிவானவன், நீயே என் பிள்ளை, நீயே புனிதமானவன், நீயே என் பிள்ளை, நீ மகிழ்ச்சியானவன், நீ என் பிள்ளை, நீ உயர்வானவன், நீ என் பிள்ளை, நீ தூயவன், நீ என் பிள்ளை, நீ சுறுசுறுப்பானவன், நீ என் பிள்ளை, நீ ஒழுக்கமானவன். எந்த பாவத்தை செய்திருந்தாலும் எல்லா பாவத்தையும் ஒரு நொடியிலே எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு தூயவனாக உன்னை மாற்றி காட்டுகிறேன். நீ மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய கொள்கை. ஆகையினாலே அப்பா நான் இருக்கிறேன். என்னை நம்பு, என்னை நம்பு, உன்னை நீ நம்பு, உன்னை நீ நம்பு. ஊரே உன்னை நம்பும். ஊரே உன்னை நம்பினால் உன்னை நோக்கி நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ்.